பூண்டு வத்த குழம்பு. இந்த குழம்பு ஒரு திக்கான கான்சன்ட்ரேட்டடான குழம்பு. இதை நீங்கள் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா பத்து பதினஞ்சு நாளைக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்களுக்கு தேவையானப்போ எடுத்து ஹீட் பண்ணி பிரியப்பட்டிங்கன்னா சுண்ட வத்தல் ஏதாவது ஒரு வத்தல் நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கலாம். அதை செய்கிறதுக்கு ஒரு கடாயில் அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூன், ரெண்டு காஞ்ச மிளகாய். இதை நல்லா சிம்மில் வச்சு பொரிச்சிக்கோங்க. இதோட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
பத்தில்.
அப்புறம் அதோட உங்களுக்கு பூண்டு தாராளமாக சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒன்றரை கப் வரைக்கும் செய்யலாம். பூண்டில் எல்லா தோலும் நீக்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக அந்த தோல் இருந்தால் கொஞ்சம் வாசம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பெரிய சைஸ் பூண்டாக இருந்துச்சு அப்படின்னா நடுவில் கீறி போட்டுக்கோங்க. சின்ன சைஸ் பூண்டுன்னா அப்படியே போட்டுக்கலாம். இந்த பூண்டும் சின்ன வெங்காயமும் நல்லா கோல்டன் கலர் ஆகிற அளவுக்கு இந்த நல்லெண்ணெயிலேயே நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இதில் எந்த ஈரப்பதமும் இருக்கக்கூடாது. நீங்கள் யூஸ் பண்ணுற கரண்டிலேருந்து எல்லாமே ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நான் பெரிய சைஸ் தக்காளிங்கிறதுனால ஒரு கால் தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன சைஸ்னால் ஒரு தக்காளி வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த தக்காளியை மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. ஓப்பன்லேயே வச்சு இந்த எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா பின்னாடி சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த குழம்பு நல்லா திக்காகி வர்றப்போ உப்பு நீங்கள் சரியாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடும். அதனால் அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இந்த குழம்புக்கு சாம்பார் பொடி மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். யூஸ்வலாக இந்த மாதிரி குழம்புக்கு தனி மிளகாத்தூள், தனி மல்லித்தூள் சேர்ப்பாங்க. அதை விட சாம்பார் பவுட்ரு சேர்த்தோம் அப்படின்னா அதில் பருப்பெல்லாம் கலந்துருக்கிறதுனால குழம்பு நல்லா திக்காக வரும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இதுக்கு ஒரு நான் சின்ன கொய்யாக்காய் சைஸ் நம்ம லெமன் அளவு இருக்குல்ல, அதை விட கொஞ்சம் ஜாஸ்தியான புளியை தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்திருக்கேன். சாம்பார் பவுட்ரு இல்லாமல் தனி மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்க்குறீங்க அப்படின்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், மஞ்சள் தூள் அரை ஸ்பூனு, காயப்பொடி அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து கொதிக்க விடுங்க. நான் சாம்பார் தூள் சேர்த்துருக்கிறதுனால அதிலேயே மிளகாத்தூள், மல்லித்தூள், சில பருப்பு, அப்புறமா காயப்பொடி எல்லாமே சேர்ந்துருக்கும். அதனால் நான் மூணுலேருந்து மூன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு சாம்பார் தூள் இதுக்கு சரியாக இருக்கும். இப்போ அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லமும் நாட்டு சர்க்கரையோ போட்டு நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க.
நல்லா திக்கானதுக்கப்புறம் குழம்பு வந்து அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் சிம்மில் வச்சு அப்பப்போ கிளறி நல்லா வத்த விடுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கிளறிக்கங்க. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறப்போ நல்லா க்ளீனான தண்ணி இல்லாத கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் ஊற்றி ஸ்டோர் பண்ணுங்கள். பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்படுறப்போ எடுத்து சூடு பண்ணி நீங்கள் பிரியப்பட்டீங்கன்னா ஏதாச்சும் வத்தல், சுண்டை வத்தல் அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.